தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள் பகல்காம் நகரிலே நம்முடைய சொந்தங்கள் தாக்கப்பட்டதை மனதிலே வைத்துக்கொண்டு பாகிஸ்தான் நாட்டிலே செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள் அதாவது அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசனம் விட்டு அந்த செந்தூர் எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போகிறார்கள் அமித்ஷா அவர்கள் சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போகிறார்கள் கவர்னராக இருந்தால் அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள் யார் அந்த சா யார் அந்த திமுக முதலமைச்சர் கேட்கிறார் ஸ்டாலின் அவர்கள் நான் அவர்களுக்கு மேடையின் வாயிலாக பதில் சொல்லுவேன் ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்தார் இந்த மீண்டும் பதில் சொல்லுவேன் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தவர் இந்த ஷா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால தூக்கி எரிந்துவிட்டு டெல்லி பட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தது இந்த ஷா அவர்தான் எங்களுடைய அமித் ஷா உங்களுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஷா அவர் எப்பொழுதுமே திமுக ஒரு பயம் எப்பொழுதுமே அப்படின்னு சொன்னாலே பயம் துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கே கே ஷா இருந்தார் அன்னைக்கு ஆட்சி கலைச்சார் அன்றிலிருந்து இன்று வரையில நமது ஷா என்ற பெயரை கேட்டாலே அப்படி திமுக அப்படி ஷா கிடைக்கும் பயந்து போயிருக்கிறார்கள் கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள் திமுக தோல்வி பயத்தில் உளறி கொண்டிருக்கிறார்கள் இது கூட்டணி கூட்டணி இந்திரா காந்தி அம்மையார் மதுரைக்கு கருப்பு கொடிங்கிற பேராட்டத்தில் கல்லெத்திக்கு வீசினீர்களே தலையில் அடிபட்டு ரத்தம் வந்ததே இங்க பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள் இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து அடிப்பட்டதால் வந்த ரத்தமா அதுக்கு அடுத்த வேலை சொல்ல முடியாது கேட்டாங்க பேசினாங்க இன்னைக்கு அவரோட கூட்டணி தோழமை இது துரோக கூட்டணியா அண்ணா இன்னைக்கு நாங்கள் கைகோர்த்து இருக்கிறோமே எங்களது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாலே வந்தார்கள் வந்தார்கள் இருந்தார்கள் கூட்டணியை ஏற்படுத்தினார்கள் சென்றார்கள் மீண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள் தொடர்ந்து மாதந்தோர் இங்க வர இருக்கிறார்கள் திமுக எல்லாமே போய் புழுகு பொ கால்படி புரட்டிலே முக்கால்படி மக்கள் நம்பும்படி வாழ்வது எப்படி இதுதான் திராவிட மாடல் ஆட்சி பொய்யிலே கால்படி புரட்டிலே முக்கால்படி மக்கள் நம்பும்படி வாழ்வது எப்படி இதுதான் திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் சட்டம் ஒழுங்கு சரி இருக்கிறதா இல்லை கொங்கு நாட்டிலே யாரும் தோட்டத்திலே வாழ முடியாது சிவகிரியில இரண்டு வயதானவர்கள் கை எல்லாம் துண்டு துண்டாக விட்டார்கள் காதிலே காதோடு அறுத்து விட்டு சென்று விட்டார்கள் கொள்ளையர்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை அண்ணாமலை அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள் உடனடியாக ஒரு வார காலத்திற்குள்ளாக பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஆனால் பிடித்தார்கள் யாரே தெரியுமா பிடித்தவர்கள் பத்தொன்பது கொலைகளை நான் செய்திருக்கிறேன் சொன்னார் நான் தமிழக காவல்துறை பார்த்து கேட்கிறேன் கொலைகளை இவர்களை செய்திருந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே ஏற்கனவே கொலையில் சம்பந்தப்பட்டு பிடிபட்டு காவல்துறையில் ஜெயிலுக்குள்ளே இருப்பதெல்லாம் யார் நிரபராதிகளா அல்லது இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகளா தமிழக காவல்துறை கண்டிருக்கிறதா தமிழக காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற மது முதலமைச்சர் அவர்கள் சரியான நிர்வாகம் பண்ணுகிறார்களா இல்லையே அதற்கான தான் அமித்ஷா சட்டம் ஒழுங்கு சரியில்லை எல்லா கிராமங்களிலும் மது பழக்க விளக்கங்கள் பாலியல் வன்கொடுமைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உரத்த நாட்டிலே ஒருவர் ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக இருக்கிறார் கஞ்சா அடித்துக் கொண்டு யார் தெரியுமா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மன்றத்தை சேர்ந்தவர் இப்படி தினசரி பாலியல் வன்கொடுமைகள் சென்னையிலே பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பெண் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் ஆனால் வழக்கு கொடுக்க போன பெற்றோர் வழக்கு போட்ட காவல்துறை தமிழகத்தில் இருக்கிறது இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் நிச்சயமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற பொது தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற பொது தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் கண்துஞ்சாமல் உழைக்க வேண்டும் எதையும் எதிர்பாராமல் உழைக்க வேண்டும் கூட்டணி யாரோடு கவலை இல்லை கேள்வி கேட்கக்கூடாது கூட்டணி யார் அமைத்திருக்கிறார் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் யாரோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் பொருந்திய கூட்டணி ஏற்கனவே நம்மளோடு இருந்த கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி உள்ள சாதாரண கட்சி அல்ல யாரிடம் நாம் இறங்கி போய்விட மாட்டோம் பண்டிட் தீனதயால் உபாத்யா நமது முன்னோர்கள்லாம் உருவாக்கிய மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு திமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறோம் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் வாழ்ந்த ஒப்பற்றத்திலே புரட்சியல் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம் அதனை கண்டெடுத்து அதனோடு கூட்டணி நமது அமித்ஷா அவர்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்ந்தே தீரும் அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேட்டார்கள் பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேட்டாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யாத்திரை நடத்தினார்களே நீங்கள் என்ன யாத்திரை நடத்தப் போகிறீர்கள் என்னுடைய யாத்திரை எல்லாம் எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னது மாதிரி சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு யாத்திரை போதுதான் என்னுடைய யாத்திரை அதனுடைய சங்கல்பமாக இன்று எடுத்துக்கொண்டு நீங்க அனைவரும் பாடுபட வேண்டும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி திருப்பரங்குன்றத்திலே முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றி தான் முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றி தான் ஒரு பாட்டு உண்டு திருப்பரம் உன்னத்தில் நேசரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்க முடியும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் நாம் அனைவரும் கூடினால் செயின் ஜார்ஜ் கோட்டையிலே எதிரொலிக்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய வழிகாட்டுதலோடு வெற்றி நிச்சயம் வெல்வது நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி வெல்வது நிச்சயம் தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்வது நிச்சயம் நிச்சயம் நன்றி வணக்கம் தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது மின்னம்பலம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை